இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு டிசைன் ஸ்லீவ் ஒன்று பார்க்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கரை வந்து இந்த மாதிரி ஆப்போசிட்டில் இருந்த கரையை வந்து கைக்கு வச்சுட்டு மேலே வந்து இந்த சாரீ கலரில் வந்து அந்த கிளாத்தில் எடுத்து இந்த முக்கோணம் ஷேப் வந்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் அந்த டிசைன் வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இப்போ இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். கரெக்டாக இப்போ இந்த ஷேப்புக்கு முதல்ல வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக ரெண்டையும் வந்து ஈவனாக வந்து மடிச்சுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ரெண்டு கிளாத் வந்து இந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக இருக்கணும், அதை வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு இதை வந்து கரெக்டாக அதை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை அப்படியே வச்சு அதை வந்து நம்ம தச்சு திருப்பிடலாம். இந்த டிசைன் கட் பண்ணதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து அது அளவு வந்து பார்த்துட்டு அதை வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து ஒரு தேய், அதாவது தையல் போடாமல் நல்லா நீட்டாக வந்து தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டு அப்புறம் வந்து திருப்பிடுங்க. அப்போ தான் அடுத்த தடவை நமக்கு வந்து தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த ஷேப்புக்கு கரெக்டாக பார்த்து தையல் போட்டுருங்க. இந்த டிசைன் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஈஸியாக இருக்கும்போது அந்த பப் ஸ்லீவ் போடாதவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம தாராளமாக வச்சு கொடுக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரெக்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ கையை உள்ளே விட்டு இதை வந்து திருப்பி எடுத்துருங்க வெளியில். நல்லா நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துருங்க. இப்போ இதை வந்து நல்லா நீட்டாக இந்த பக்கம் வெளியில் தள்ளிட்டு இந்த கரையை கரெக்டாக எடுத்து வச்சு முதல்ல வந்து இந்த ஒட்டு தையல் வந்து போட்டுருங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். இதை வந்து கரெக்டாக அந்த ஓரத்து தையல் வந்து போட்டுருங்க. இதை நல்லா உதறிடுங்க. உதறிட்டு இந்த கிளாத்தை நல்லா நீட்டாக தேய்ச்சி விட்ருங்க. இந்த இடம் இந்த இடமும் ரெண்டையும் தேய்ச்சி விட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரெக்டாக தையல் போட்டுருங்க. இந்த துணியை கரெக்டாக இந்த ஸ்லீவை வந்து அந்த மாதிரி இதை எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு இதை கரெக்ட் அதே மாதிரி இந்த பக்கமும் இதை எடுத்து விட்டுக்குருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் மாத்திரம் அந்த ஓப்பன் மாத்திரம் இருக்கும். இதை எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு கைக்கு வந்து நமக்கு வந்து பார்டர் வச்ச மாதிரி இருக்கும். மேலே மாத்திரம் அந்த சாரீ கலர் வந்து நல்லா நீட்டாக வரும். இப்போ பாருங்கள், அந்த சாரீ அதாவது பார்டர் வந்து இந்த பக்கமாக இருந்தது, கீழே இல்லை. நான் அதை வந்து மாற்றி தைச்சிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே டிசைனுக்கு தேவையான கிளாத் வந்து என்ன கலரில் எடுக்கிறோமோ அதே கலரில் தான் வந்து லைனிங் வந்து உள் துணி வந்து போடணும். நீங்கள் இப்போ பிங்க் கலருக்கு வந்து பச்சை கலர் போட்டு தைச்சிட்டிங்கன்னா அது வந்து எடுக்காது. அதனால அதை கரெக்டாக பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு அந்த அளவுக்கு இப்போ நான் சாரியில் வந்து ஒரு 1/4 மீட்டர் அளவுக்கு வந்து கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்குக்கும் டிசைன் பண்ணணும், அதுக்காண்டி சேர்த்து வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவு மாத்திரம் கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. திருப்பிட்டு இதை மடித்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. இந்த வச்சுருக்கிற அளவு வந்து நமக்கு வந்து கீழே போயிடணும். ரொம்ப ஈஸியானது தான் இந்த ஸ்லீவ் வந்து தைக்கிறது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது நமக்கு வந்து. இப்போ பாருங்கள், இதே மாதிரி இதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க அளவு. இந்த கிளாத் வந்து மேலே ஏற்றி இருக்கணும், அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இந்த பக்கம் வச்சு பாருங்கள், பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து இதை இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து எப்படி வந்து வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக வருதோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ எப்பவும் வந்து இந்த அளவு வந்து கீழேயும் கிளாத் இருக்கணும், மேலேயும் வந்து கிளாத் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அளவு வந்து தச்சுட்டு மீதி இருக்கிறது வந்து கரைச்சி விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதை வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த கார்னரில் கொண்டு வந்து ஊசியை நிப்பாட்டி இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. ஸ்லீவுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து கட் பண்ணி விட்ருங்க. இப்போ இதில் வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுடலாம். நல்லா நீட்டாக வந்து இப்போ பாருங்கள், நீட்டாக நமக்கு வந்து அந்த ஸ்லீவ் வந்து இந்த கோன் டைப்பில் வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஈஸியான மெத்தடு இது தைக்கிறது. பாருங்கள், இப்போ நீட்டாக வந்து ரெண்டு இது வந்து தைச்சிருக்கேன். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.